அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் திருச்செந்தூரார். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தொழில் பண்ணலாம், எந்த தொழில் பண்ணால் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதில் மிக முக்கியமான ராசிகளில் கும்பராசியை பார்க்க இருக்கோம். இந்த கும்பராசி அப்படிங்கிறவங்களுக்கான என்னென்ன தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னா, ஆன்மீகத்துறை மிகப்பெரிய வளர்ச்சி, ஜோதிடத்துறை மிகப்பெரிய வளர்ச்சி, மக்களிடம் நேரடியாக தொடர்பு பண்ணக்கூடிய எல்லா தொழிலும். டைரெக்டாக நான் தினமும் மக்களை பார்ப்பேன், வக்கீலாக லாயராக இருக்கேன், இல்லை நான் டாக்டராக இருக்கேன், சித்தா, ஆயுர்வேதிக், ஹோமியோபதி எதுவானா இருக்கட்டும், நான் டைரெக்டாக தினமும் மக்களை நான் பார்த்து அவங்களுக்கு நான் ஏதோ ஒன்று சொல்கிறேன். மனநலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வர்களாக இருந்தாலும் சரி, நல்ல பலன்கள் வரும். இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய எல்லா தொழிலுமே நல்ல பலன் தரும். அதே போல் இடம் சம்பந்தப்பட்ட தரகுகள், விற்பனை, புரோக்கரேஜ் செய்ய வரவங்களும் நல்ல பலன் வரும். குரு சம்பந்தப்பட்ட தொழில்கள், காரணம் கும்பத்திற்கு 10 குடையவர் விருச்சிகம், 11 குடையவர் தனுசு. அப்போ விருச்சிகத்திற்கு செவ்வாய், தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அப்போ இந்த குரு செவ்வாய் காம்பினேஷன் இருக்கக்கூடிய விவசாய சம்பந்தப்பட்ட துறைகள், அதிக நீர் புழங்கக்கூடிய தொழில்களையுமே இவர்கள் செய்யலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அதீத லேபர் வச்சு தொழில் பண்ணுறதை விட நீங்களே லேபராக மாறி நீங்களே ஸ்டாஃபாக மாறி தொழில் பண்ணால் மிகப்பெரிய உயர்வு வெற்றிகள் உங்களுக்கு நிச்சயம் வரும். ஹாஸ்பிட்டல், இன்ஸ்டியூட்டு, கோச்சிங் சென்டரு இது போல தொழில்களும் உங்களுக்கு நிறைய நற்பலனை கொடுக்கும். கனரக வாகனங்களும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் புதிய பொருட்கள், புதிய இனோவேட்டிவான சிந்தனையான தொழில்கள் எல்லாமே நீங்கள் பண்ணலாம். பிரிக்ஸ் பண்ணி விற்கிறது, இந்த சாம்பர்ஸு, அதாவது செங்கல் சூளை, ஹாலோ பிளாக்ஸு, இது மாதிரி தொழில்களும் நல்லாயிருக்கும். இந்த மீன் வளர்த்து விற்கிறாங்க இல்லையா, மீன் வளர்த்து விற்கிறது, லவ் பேர்ட்ஸ் வளர்த்து விற்கிறது, இது மாதிரியான தொழில்கள் நல்லாயிருக்கும். நாய் பண்ணையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், மாட்டு பண்ணையும் நல்லாயிருக்கும், ஆட்டு பண்ணையும் நல்லாயிருக்கும், விவசாயம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேப்ரிகேஷன்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க, கேட்டு தயாரிக்கிறவங்க, மோட்டர் பண்ணுறவங்க, மோட்டர் காயில் கட்டுறவங்க, எலக்ட்ரிஷியன் ஒர்க்ஸ் பண்ணுறவங்க, ஒயர் கம்பெனிஸு, பெயிண்ட்டு, ஹார்ட்வேர்ஸு, இது போல தொழில்களும் கும்பத்திற்கு மிகப்பெரிய யோகம் தரக்கூடிய தொழில்கள் தான். கட்டுமானம், ஆர்கிடெக்ட், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் இது சம்பந்தப்பட்ட துறைகளும் நல்ல பலன்கள் உங்களுக்கு தரும். மிகப்பெரிய ஏற்றம் தரக்கூடிய தொழில் குரு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த தொழில்கள் செய்தாலும் இல்லை வேற தொழில்கள் செய்தாலும் இனி அடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மூலமாக கும்பராசிக்காரர்கள் தொழிலை மிகப்பெரிய உயர்வு பெறுவதற்கு முருகப்பெருமானுடைய அனுகூலம் நிச்சயம் கிட்டும். கும்பராசி அன்பர்கள் தொழிலில் நினைக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ண விஷயத்தில் நம்பர் 1 மிக மிக முக்கியமான விஷயம், நீங்கள் யாரையும் அதிகமாக நம்பாதீங்க. இதுதான் மிக முக்கியமான ஒன்று. நம்பர் 2, அதிக நண்பர்கள் உங்களுக்கு நிச்சயமாக துரோகங்களை செய்வார்கள். நம்பர் 3, பழக்க வழக்கங்கள், உறவுகள் எதுவாக இருந்தாலும் பிஸ்னஸை தனியாக வச்சுக்கோங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தனியாக வச்சுக்கோங்க. ரெண்டையும் மிங்கிள் பண்ணாதீங்க. ரெண்டையும் மிங்கிள் பண்ணி நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பிஸ்னஸை பிஸ்னஸாக பாருங்கள். இருக்கிறது எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிற தாட்ஸ் உங்களுக்கு நிறையவே இருக்கும். எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலுக்கு ஒன்றும் இல்லாமல் போகும். அதனால உங்களுக்கு போக உங்களுக்கு மீதியெல்லாம் தானம் பண்ணுங்க, இல்லை ஃப்ரீயாகவே கொடுக்கலாம். தொழிலை ரொம்ப நேசித்து கற்றுக்குங்க. நிறையா தொழில் பண்ணணும், நிறையா பிரான்ச் பண்ணணும், நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு உடனே உடன் உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்படி பண்ணாதீங்க. ஒரு தொழிலை ஸ்திரத்தன்மையாக நிரந்தரமாக நேசித்து பண்ணுங்க. நல்ல பலன்கள் அந்த தொழிலை உங்களுக்கு கொடுக்கும். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொழில் நேசிக்கிறீங்களோ இல்லையோ, அந்த தொழில் உங்களை பிடிச்சிக்கும், அது விடாது. இந்த உடும்புப்பிடின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அது உங்களை பிடிச்சிட்டு விடாது. அந்த எந்த தொழில் உங்களை பிடிச்சிட்டு விடாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கான தொழில். அது என்ன எங்கே போய் எங்கே சுற்றி வந்தாலும் அதே ட்ராக்ல உங்களை திருப்பி நிறுத்தி வைக்கும். அதுதான் உங்களுக்கான தொழில். ஆகையால் அதை வந்து நீங்கள் பண்ணுங்கள், லைஃப்பில் பெரிய சக்ஸஸ் வரும். இப்போ குறிப்பாக உதாரணமாக நீங்கள் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியோட சிஇஓவாகவோ அல்ல அந்த கார்பரேட் கம்பெனியோடைய நீங்கள் ஒரு அட்மினாகவோ இருக்கலாம். அந்த கார்பரேட் கம்பெனியை உங்களை நம்பி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த பெரிய ஒர்க்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லை உங்களுக்கு ஃப்ரீயாக இல்லாமல் நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதனால் இதெல்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு நிம்மதியாக போய் விவசாயம் பார்ப்போம்பா அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். அப்படி நீங்கள் இருக்கும் பொழுது ரிசைன் பண்ணிட்டோ அல்லது வேறு நீங்கள் அதுலேருந்து ஓய்வு எடுத்துட்டோ நீங்கள் வேறு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது வேறு ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளத்துக்கு உங்களை கூப்பிடும் பொழுது நீங்கள் அதுக்கு சின்னதாக ஒரு சொல்யூஷன் சொல்லுவீங்க. அது பெரிய லெவலில் சேஞ்சஸ் அந்த கம்பெனியில் பண்ணிவிடும். அந்த கம்பெனிக்காரங்க எனக்கு நீங்கள் தாங்க வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போது இது மாதிரி எங்கிட்ட நீங்கள் தப்பாக நினச்சாலும் உங்களை அந்த அட்மின்லேருந்து அந்த மேனேஜ்மெண்ட்லேருந்து அந்த ஒர்க்கு வந்து உங்களை விட்டு போகாது. இது மாதிரி தான் அந்த சூழ்நிலை உங்களை அதிலிருந்து விடாமல் திருப்பி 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 அந்த தொழிலுக்குள்ளே இழுத்துட்டே இருக்கும். அது உங்களுக்கான தொழில் அப்படின்னு கும்பராசிக்காரர்கள் முடிவு பண்ணுங்க. அந்த தொழில் தான் உங்களை மிகப்பெரிய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் எடுத்துகிட்டு போகும். அது நார்மல் டிரைவிங்காக இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருந்தாலும் சரி, கோடியில் டர்ன் ஓவர் பண்ணுற தொழிலாக இருந்தாலும் சரி, தொழில் திடீர்னு தானாக அதுவாக உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும் பிரபஞ்சம். அந்த தொழில் தான் உங்களுக்கான தொழில். படிப்பை மாற்று, நான் இப்போ இன்ஜினியரிங் படித்தேன், ஆனால் நான் வேறு பிஸ்னஸ் பண்ணுறேன். நான் கேட்ரிங் படித்தேன், ஆனால் நான் வந்து இன்ஜினியரிங் சார்ந்த ஒரு தொழில் பண்ணுறேன். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்கள் ட்ராக் மாதிரி தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கும்பராசிக்கு பிரபஞ்சம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது எது கொடுக்குதோ அதை ஏற்றுக்குங்க. அதன் மூலமாக பணம் வரவு எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் வரும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடியதில் பகுதிக்கு மேலே பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு 3 ஆண்டு காலங்கள் 4 ஆண்டு காலங்கள் அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க நிறைய சப்ளிமெண்ட்டை திருப்பி உங்களுக்கு கொடுக்கும். இறைபக்தியோடு இருங்க. தொழில் பண்ணுறக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் அங்கே இறைவனுக்கு நீங்கள் வந்து ஒரு இடம் கொடுங்க. அங்கே ஃபோட்டோ மாட்டிக்கங்க, தினம் விளக்கேற்றுங்க. கோடியில் டர்ன் ஓவர் பண்ணாலும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, சாமி படங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்கள் வரும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு தாம்பூலத்தில் அல்லது ஒரு பெரிய பவுலில் தண்ணி நிரப்பி அதில் மலர்களை வச்சு நீங்கள் ஆஃபீஸில் என்ட்ரன்ஸில் வைங்க. ஆஃபீஸ் எப்போவுமே வாசனையாக வச்சுக்கோங்க, ரொம்ப பர்ஃப்யூமெட்டிக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கு நம்மகிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனைக்கான சில பொடிகள் கூட கொடுக்குறோம். அந்த ஹெர்பல்ஸ்லையோ எதில் வேணாலும் யூஸ் பண்ணி அந்த தெய்வீக சிந்தனை, தெய்வீக வாசனையோடு நீங்கள் வச்சுக்கணும். கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு நல்ல கார் அப்படிங்கிறத நீங்கள் வாங்கிக்கணும். அது உங்கள் பிஸ்னஸுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் எப்போ வந்து உங்கள் பிஸ்னஸுக்குன்னு ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்களோ, அது சின்ன பைக்கு எக்ஸாம்பிளாக நான் வந்து பெனாயில் விற்றுட்ருக்கேன் அப்படின்னு கூட ஒரு சின்னதாக ஒரு நீங்கள் ஒரு எக்ஸல் வாங்கின பின்னாடி அந்த பெனாயில் வியாபாரம் ஒரு 10 மடங்கு அதிகமாகும். ஒரு கார் வாங்கின பின்னாடி ஒரு 50 மடங்கு அதிகமாகும். இன்னும் ரெண்டு ஒரு கனரகம் வாங்கின பின்னாடி 100 மடங்கு அதிகமாகும். இதுதான் உங்களுடைய வளர்ச்சிங்க. அப்போது ஒரு வாகனத்தை சார்ந்து உங்கள் வளர்ச்சி இருக்கும். அந்த வாகனத்தை நம்பி தான் நீங்கள் இருப்பீங்க. அப்போது அந்த வாகனத்தை நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. வாகனத்திலேயே நிறைய நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி சூழல் வந்தால் தயங்காமல் ட்ராவல் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட் தூங்கிட்டு இருப்பீங்க, டக்குன்னு காலையில் கால் வரும், நாளைக்கு பாண்டிச்சேரியில் ஒர்க் இருந்துச்சுன்னா தைரியமாக கவலைப்படாமல் எதை யோசிக்காமல் கிளம்பி போங்க. நீங்கள் பெட்ரோல் கூட காசு இல்லாமல் போகலாம். ஆனால் நீங்கள் பாண்டிச்சேரி போகிற வழியிலேயே நீங்கள் கொஞ்சம் தூரம் போகிற வழியே பெட்ரோல் கடைசி பாயிண்டில் கூட டக்குன்னு கூகுள் பேல அமௌண்ட் வந்துடும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பெட்ரோல் அடிச்சு திருப்பி அடுத்ததான் நீங்கள் கன்டினியூ பண்ணுவீங்க. அப்போது தைரியமாக உங்கள் தொழிலை முன்னெடுத்து பண்ணுங்கள். இது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். யாருக்கும் எதற்காகவும் எதையும் யோசிக்காதீங்க. பிஸ்னஸை முதல் குழந்தை போல், முதல் ஒய்ஃபு போல் நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா யாரும் நிறைய ஒய்ஃப் யாருக்கு இருக்க போகிறதில்ல. உங்கள் ஒய்ஃபை செகண்டாக ட்ரீட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் தொழில் வந்து அவ்வளோ உங்களுக்கு முக்கியமான ஒன்று. ஏன்னா நீங்கள் தொழிலை அப்படி நேசிக்க ஆரம்பித்தா தான் நீங்கள் தொழிலை பர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சோம்பேறியாக மாறிடுவீங்க, நிறைய லேசினஸாக இருப்பீங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை மறுநாள் பார்த்துக்கலாம்பீங்க. நிறைய கடைகளில் கஸ்டமர் போயிட்டு அங்கே நின்றுட்டு தொடர்ந்து ஃபோன் அடிச்சுட்டு இருப்பார். ஆனால் ஓனர் ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக நாளைக்கு கூட எடுத்துக்கலாமா, என்ன அவசரம் கேட்குறவங்களாம் பெரும்பாலும் கும்பராசிக்காரர்களை சில பேர் இருப்பாங்க. ஆகையால் இதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கருத்தில் எடுத்துக்கணும். கும்பராசி என்பவர்கள் மேலே சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வழிபாடை பண்ணால் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய குரோத்து, மிகப்பெரிய லைஃப்பில் சக்ஸஸ்ஸு, கடன் நிவர்த்தி, உங்கள் தொழிலில் அடுத்த லெவல் போடுறதுக்கான ஒரு உதவியை இந்த வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் இறை அருளால் செய்வாங்க. ஒரே நாள் ஒன் டே ப்ரோக்ராமில் நீங்கள் வந்து ஒரு 2 கோவில், அதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வ கோயில். கும்பராசிக்காரர்கள் குலதெய்வ கோயில் எவ்வளோ போகிறீங்களோ, எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக விசிட் பண்ணுறீங்களோ, குலதெய்வ கோயில் போக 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 மிகப்பெரிய மாற்றம் பிஸ்னஸில் நடக்கும். உங்களுக்கான வருவாய்க்கான வழி, கடன் அடைப்பதற்கான வழி, உங்கள் மன நிம்மதி எல்லாமே குலதெய்வம் கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரே நாளில் குச்சனூர் சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு அப்படியே டேரெக்டாக திருச்செந்தூர் போய் அங்கே முருகரையும் பார்த்துருங்க. இது ரெண்டுமே ஒரு வாரத்துக்குள்ளே பண்ணி முடிங்க. நிச்சயம் பெரிய மாற்றம் தொழிலில் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பம் வெற்றி, தொழிலில் மிகப்பெரிய இன்பம் வெற்றிகள் நிச்சயம் சனீஸ்வரன் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் எம்பெருமான் கருணாமூர்த்தி திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளாலும் கட்டாயம் கிடைக்கும். மங்கள சண்முகருடைய பரிபூர்ண அனுகூல ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்க வணங்கி வாழ்த்துகிறேன். இனி எல்லாம் இனிதே. நன்றி, வணக்கம்.